sabari பேசினாலோ இல்லை sabari பழகுனாலோ அவன் நடிக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே sabari sabari தான். ஏன்னா சபரிக்கு நடிக்க வராது. ஏன்னா நான் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் sabari கூட.
பண்ணாத விஷயங்கள், நான் அதை பண்ணேன், அந்த ட்ரஸ்ட்ல ஒர்க் பண்ணேன், ஸோ அந்த மாதிரி ஃபேக்காக நிறைய கிரியேட் பண்ற அப்படி.
ரொம்ப வருஷமாக அந்த ட்ரஸ்ட்டை அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறையா அரிசிலேருந்து ஏ டு செட் அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணணுமோ, எப்போ அவங்க கால் பண்ணி sabari அண்ணா இது மாதிரி இங்கே இல்லை அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னு சொல்கிறப்ப உடனே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு தான் வருவார். ஏன்னா அவருக்கு அவ்வளோதான் தெரியும் சபரினா யாருன்ட்டு. வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அவர் உதவி பண்ணுறவங்களுக்கும் தெரியும்.
நிறைய பேருக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது.
அப்சரா கூட நிறையா சொன்னாங்க sabari பற்றி, எனக்கு அந்த வீட்டில் சபரியை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. கலை அப்படி சொல்லுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ஸ்டார்டிங்கில் கலைக்கு சபரியை சுத்தமாக பிடிக்காது.
அவ்வளோ ஃபயராக ஆரம்பித்த ஒரு மனுஷன் வந்து போக போக ஏதோ கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருந்தது. அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கும் போது கூட நான் கொஞ்சம் டவுனாக இருக்கேன், எல்லாருக்கும் எனக்கு ஒரு ஹக் கொடுங்க அப்படின்னு கூட கேட்டு வாங்கினாரு.
அவர் பின்னாடி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவர் மாதம் மாதம் ஒரு விஷயம் பண்ணுவார் ஒவ்வொருத்தவங்களுக்கு. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அவங்களாம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இவர் என்ன போய் ரம்யா ஜோ வந்து ஒரு தங்கச்சின்னு சொல்லி ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணி ஒரு பாச மலையை பொழிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, அப்படிலாம் பார்த்தா அங்கே லவ் கண்டென்ட்டே நிறைய போகுது ப்ரோ. பட் அதை பற்றி யாருமே பேச மாட்றாங்கல்ல. அன்னைக்கு அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்காக அவர் உட்காந்துருக்காருங்கிறப்ப, இன்றைக்கும் ஒரு பொண்ணுக்காக உட்கார்றாருங்கிறப்ப அது ரெண்டுமே ஈவனாக தானே ப்ரோ இருக்கும். அது அது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கோ அது நமக்கு தேவையில்ல ப்ரோ. நமக்கு அவர் என்ன பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியும், அவ்வளோதான். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது போதும்.
sabari வந்து உள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லா கண்டஸ்டண்ட்டும் அவரை ஒதுக்குறாங்களோ, அவர் கொஞ்சம் ஒதுக்கியே வைப்போம், அவரை கேம் விளையாட விடாமல் கொஞ்சம் ஒதுக்கியே வைப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறாங்களோ?
ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லவா? சப்போஸ் எல்லாருமே வெளியில் சொல்கிறாங்க sabari தான் டைட்டில் வின்னர், திவாகர் சாரே சொல்கிறாரு sabari வந்து டைட்டில் அடிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணுறாருன்ட்டு. அந்த டைட்டில் சப்போஸ் sabari அடித்தாலும் சபரிக்காக கிடையாது, sabari சுற்றி இருக்கிற நல்ல உள்ளங்களுக்காக மட்டும்தான் அந்த டைட்டிலை தவிர சபரிக்காக இருக்காது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்ல சபரியோட ஃப்ரெண்ட் கார்த்திக் பிரதர் தான் நம்ம கூட வந்திருக்காரு. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கார்த்தியை பற்றி சொல்லியிருப்பாரு, அது நீங்கள் தானா? அந்த கார்த்தி நீங்கள் தானா?
கார்த்திக் நானே தான்.
ஃபர்ஸ்ட் அந்த மேட்டர்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வெளியே வெளியே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சொல்லி நாங்கள் எல்லாரும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கூட ஒரு விஷயம் அந்த லோகேஸ்வரி மேட்ரு சொல்லுவார். ஸோ லோகேஸ்வரி உனக்கு வந்து ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கிறேன், கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு வேளை கட்டலன்னா கார்த்திகிட்ட சொல்லிட்டு போயிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு. அந்த விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கட்டிட்டீங்களா?
நாளைக்கு அதை கட்ட போகிறேன். ஏன்னா நாளைக்கு அந்த கேஷ் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு தான் கட்ட போகிறேன். நாங்கள் ஒர்க் பண்ணது பொன்னி செட்டு. பொன்னியில் அவர் கூட ஒரு ஃப்ரெண்டாக நான் ஒர்க் பண்ணேன். அதில் தான் நாங்கள் கனெக்ட் ஆனோம். எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் வந்தது வந்து முருகர். அவர் வந்து பயங்கர முருகர் பக்தர், நானும் முருகர் பக்தர்.
அது என்ன?
அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே கனெக்ட் ஆனோம். அப்படி இருக்கிறப்போ அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள், அவர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாரு. அது வெளியில் யாருக்குமே என்ன வரையும் தெரியாது, யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டார். அவர் பண்ணுற சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சப்போ நானாக தான் கேட்டிருக்கேன், இவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் அப்படி தான் கார்த்திக் அப்படின்ட்டு போயிடுவார். பட் அந்த விஷயம்லாம் இன்னைக்கு வெளியில் வருது அப்படிங்கிறப்ப வந்து அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்கிட்ட உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போன ஒரே விஷயம் என்னென்னா, லோகேஸ்வரி ஃபீஸ் மேட்ரு அண்ட் தீபாவளிக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. அவரோட தெரிஞ்சு ரொம்ப க்ளோஸான ஒரு ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்ட்டில் தீபாவளிக்கு பசங்க எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு பலகாரம், பட்டாசு, இது எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு வா கார்த்திக் அப்படின்னு என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு போன ஒரு விஷயம் இதுதான். அவரோட காரில் தான் நான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு உள்ளே போகிறேன். போன உடனே அந்த குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு sabari அண்ணா sabari அண்ணா அப்படின்னாங்க. அது ரொம்ப எமோஷ்னலானா ஒரு ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு அந்த ஒரு மூமெண்ட். ஏன்னா நானுமே கொஞ்சம் வீக்கு தான் எமோஷ்னலாக. அது பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. நான் அந்த குழந்தைங்கள்ட்ட சொல்கிறேன், இல்லைம்மா sabari அண்ணா பிக் பாஸ்குள்ளே போயிருக்காங்க, அண்ணன் சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட இதெல்லாம் போய் கொடுக்க சொல்லி, அதனால் விஷ் பண்ண சொன்னாருமா அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாருமே அந்த அண்ணன் அவங்க வந்து டிவி இல்லை அந்த ட்ரஸ்ட்டில், நான் என்னோடய ஃபோனில் அவரோட வீடியோஸ்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப வருஷமாக அந்த ட்ரஸ்ட்டை அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறையா அரிசிலேருந்து ஏ டு செட் அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணணுமோ, எப்போ அவங்க கால் பண்ணி sabari அண்ணா இது மாதிரி இங்கே இல்லை அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னு சொல்கிறப்ப உடனே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு தான் வருவார்.
இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த நல்ல விஷயத்தை கூட ஃபேக்குன்னு சொல்லி ஒருத்தர் நேற்று bigboss வீட்டுக்குள்ளே வந்து அவரை நாமினேஷனில் குத்துனாரு. திவாகர் இந்த என்ஜிஓன்னு வச்சிருக்காரு, ட்ரஸ்ட்டுன்னு வச்சு அதில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபேக்காக சொல்லிட்டு திரியிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் விட்டார். அது பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக அது ரொம்ப கஷ்டமான ஒரு மூமெண்ட் ப்ரோ. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா அவருக்கு அவ்வளோதான் தெரியும் சபரினா யாருன்ட்டு. வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அவர் உதவி பண்ணுறவங்களுக்கும் தெரியும். அவர் யார் யாருக்கு உதவி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு sabari யாருன்னு தெரியும். அவருக்கு சபரியை பற்றி தெரியாதுல்ல. எனக்கு அந்த ஒரு விஷயம் சொல்கிறப்போ உண்மையிலே ஹர்ட்டிங்காக இருந்தது. அந்த இடத்துல sabari கூட நின்று என்னை பற்றி என்ன வேணாலும் பேசு, என்னோட ட்ரஸ்ட்டு பற்றி எதுவும் பேசாத அப்படின்னார். It's true. ஏன்னா நான் என்கிட்ட ஒரு நான் அவர் ஒரு தீபாவளிக்கு குழந்தைங்களுக்கு போய் இதெல்லாம் வாங்கி கொடு கார்த்திக், அவங்க அப்போ ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்ன ஒரு வீடியோவே என்கிட்ட இருக்குது.
இப்போ சொன்னீங்களே அந்த என்ஜிஓ போய், ஆ அது ஓகே.
யா யா அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் இப்போ. இதுதான் ஹாப்பி தீபாவளி sabari அண்ணா. இது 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 இதெல்லாம் ஒரு இது இதெல்லாம் வந்து திவாகர் சார் வந்து வாட்டர்மெலன் திவாகர் சார் வந்து வெளியில் வந்து பார்த்தாருன்னா அவருக்கு அது அதோட ஃபீல் என்ன, கஷ்டப்படுறவங்களுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு புரியும்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக சீக்கிரம் வெளியே வந்ததுக்கப்புறம் அது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் sabari அவர் அவரை பற்றி புரியுது, அவரை எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா கலை கூட வந்து bigboss வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து சபரியை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, சபரியே குத்துறது இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படியே பாசிட்டிவாக sabari தான் பிடிக்கும் அப்படின்ற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சபரியை பிடிக்கும் அப்படின்றாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி, ஏன்டா வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே சொல்லியிருக்கலாம், வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொல்கிறீங்க அப்படின்னு.
இல்லை, நானும் அந்த லைவ் பார்த்தேன். ஆக்சுவலாக அப்சரால அப்சரா கூட நிறையா சொன்னாங்க sabari பற்றி, எனக்கு அந்த வீட்டில் சபரியை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. கலை அப்படி சொல்லுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் கலையோட லைவ் பார்த்துட்டு இருக்கிறப்ப, ஜிடிவி அந்த இது பார்த்துட்டு இருக்கிறப்ப கலை சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஷாக்கு, sabari எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு.
ஓகே. ஓகே.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் கலைக்கு சபரியை சுத்தமாக பிடிக்காது.
ம்.
அப்போது அப்படி இருக்கிற கலைக்கு எப்படி கலை வெளியில் வந்ததுக்கப்புறம் சபரியை பிடிச்சது அப்படிங்கிறப்ப தான் நான் அவர் சொன்னப்போ நோட் பண்ணேன்.
ஓகே.
அவர் போக போக அவரை அவர் கூட பழக பழக தான் அவரை பற்றி தெரியுது. அவர் உடனே நம்மள்ட்ட பேசி பழகுனா அவரை பற்றி நமக்கு யாருக்குமே ப்ரோ ஒருத்தவங்கள்ட்ட பழக பழக தான் நமக்கு அவங்கள பற்றி தெரியும்.
ஓகே.
நார்மலாக இன்றைக்கி நம்ம பேசிட்டு போனோம்னா நமக்கு உங்களை பற்றியுமே எனக்கு தெரியாது, என்னை பற்றியுமே உங்களுக்கு தெரியாது.
ம்.
உங்ககிட்ட பழகுனா மட்டும்தான் நீங்கள் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது போல தான் கலை பழகுனதுக்கப்புறம் சபரியோட இன்னொரு ஃபேஸ் ரொம்ப நல்ல ஃபேஸு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வெளில வந்து சபரியை பற்றி பேசுகிறாரு.
ஆனால் ரொம்ப மென்டலாக டவுனாக இருக்க மாதிரி இருக்காரோ bigboss வீட்டுக்குள்ளே? ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தோம் பயங்கரமாக அந்த வாட்டர் டாஸ்க்ல எல்லாம் விளையாடி இருப்பார் இல்லையா? அதுக்கு நிறையா வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவரை பாராட்டினாங்க. கமருதீன் கூட ஒரு இடத்துல வந்து அதை கேர்லெஸ்ஸாக விட்டார், ஆனால் sabari கரெக்டாக பண்ணார் அப்படின்னு அவ்வளோ ஃபயராக ஆரம்பித்த ஒரு மனுஷன் வந்து போக போக ஏதோ கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருந்தது. அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கும் போது கூட நான் கொஞ்சம் டவுனாக இருக்கேன், எல்லாருக்கும் எனக்கு ஒரு ஹக் கொடுங்க அப்படின்னு கூட கேட்டு வாங்கினார். கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி இருக்காரோ? நீங்கள் அவர் கூட ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, அவரோட ஆக்டிவிட்டிஸ் பற்றி பார்க்கும்போது எப்படி தெரியுது உங்களுக்கு?
இல்லை, எனக்குமே அந்த ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் அவர் கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் ஒன்று அம்மா பற்றி யோசிச்சிருப்பார். அப்படி இல்லைன்னா உண்மையாக சொல்லணும்னா இது நான் அவரோட ஃப்ரெண்டாலாம் சொல்லலை, பேக் சை அவர் பின்னாடி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கார்ல. அவர் மாதம் மாதம் ஒரு விஷயம் பண்ணுவார் ஒவ்வொருத்தவங்களுக்கு.
ஓகே.
அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி எப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அவங்களாம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு இருக்கலாம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
மேபி அதெல்லாம் கொஞ்சம் விட்டு வெளியே வந்து இன்னும் டாஸ்கில் பயங்கரமாக விளையாண்டாரு அப்படின்னா எல்லாருக்கும் உள்ளேருந்து வெளியே வர சொல்கிற சொல்கிறாங்களே எல்லாரும், அவர் தான் ஃபேவரெட்டு, அவர் தான் டைட்டில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டைட்டில் வின்னர் லெவலுக்கு கூட வரலாம். ஆனால் அது ஒரு அதை நோக்கி தான் போயிருக்காரு. ஆனால் எந்த இடத்துல அவர் மிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு கேமை விளையாடாமல்?
அவர் மிஸ் பண்ணுறாருங்கிறத விட அவ அவரோட கேம் விளையாண்டுட்டு தான் இருக்காரு. பட் ஒரு சில இடத்துல அவர் டவுன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் டவுன் ஆகுறதுங்கிறதை விட ஒரு சில பேரை பற்றி தெரிய வர்றப்ப அவர் தள்ளி போகிறாரு. ஏன்னா யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது நம்மளால், அதனால நம்ம தள்ளி போகலாங்கிற மாதிரி தான் அவர் தள்ளி போகிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். பட் எல்லா இடத்துலையுமே அவர் கேம் கொண்டு போகணுன்னு தான் நினைக்கிறாரு என்ன வரைக்கும். பட் our mind settle இப்போ என்ன இருக்குங்கிறது தெரியல.
ஸோ அந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள். ஆனால் இப்போ அது வெளியே தெரியுது அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பி தான் உங்களுக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அந்த ஒரு விஷயம். ஏன்னா
இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொல்லியிருந்தீங்க, சபரியை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருப்பானோ அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசித்து அவர்கிட்ட போய் பழகிறது கொஞ்சம் தயக்கமாக இருந்தது அப்படின்னு. ஆனால் நெக்ஸ்ட்டு அவரை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு. எந்த விஷயம் உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு? எந்த ஒரு பாயிண்டில் இந்த மனுஷன் ரொம்ப நல்லவன்டா, இவன் கூட இருக்கலாம்டா அப்படின்னு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு செட்டில் நான் ஃபஸ்ட்டு போகிறப்ப நமக்கு யாரையுமே தெரியாது, அவங்க ஆல்ரெடி எல்லாருமே ஒர்க் பண்ணாங்க. அப்போ தெரிகிறப்ப ஹீரோ இல்லை ஒரு மாதிரி ஆட்டிடியூட்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் பெருசாக பேசவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு செட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்க கிட்டையும், செட்டில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு பர்சன், லைட் மேன்லேருந்து மேக்கப் மேன்லேருந்து அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாருக்கிட்டையும் அவர் பழகுற விதம் வேறு லெவலில் இருந்தது. அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அவரை ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. அதை பார்க்குறப்ப எனக்கு என்னடா நம்ம ஒரு விஷயம் நினச்சோம், பட் ஆனால் அவர் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காரே அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து அவரை மாதிரி ஒரு எனக்கு எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பட் எனக்கு இண்டஸ்ட்ரியில் இந்த பர்சனை பற்றி நான் இவ்வளோ ஓப்பனாக பேசணுன்னா, ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு கெத்து அந்த மனுஷன்ட்ட கிடையவே கிடையாது. நான் இப்படி தான் அப்படிங்கிற ஒரு மனுஷன்தான். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தனக்கு வச்சுக்கணுங்கிறத விட அதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நினைக்கிற ஒரு பர்சன். எனக்கே நிறைய இடத்துலலாம் நான் வந்து கேட்பேன். எனக்கும் ஒரு சில விஷயம்லாம் இருக்கும்ல, எனக்கும் ஃபீல் ஆகும். நானும் எனக்கு அந்த ஒரு ஹெல்பிங் மைண்ட் பர்சன்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அதில் நானும் கொஞ்சம் வீக்கு. அதை இவ பண்ணுறத ஒவ்வொரு விஷயமும் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது அவரை. அதே போல் அவர்கிட்ட இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, வடபழனி முருகன் கோவில். நாங்கள் எல்லாருமே அந்த ஆக்சுவலாக ரெகுலராக நாங்கள் போவோம் அந்த கோவிலுக்கு. அந்த கோவிலில் இவரை தெரியாத ஆளே இருக்காது. எல்லாருக்கும் சபரியை ரொம்ப பிடிக்கும் அந்த கோவிலில்.
என்ன ரீசனுக்காக?
ஏன்னா அங்கே எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரு அதுதான் சொல்கிறல ப்ரோ, ஒரு ஒரு ஹீரோங்கிற ஒரு ஆட்டிடியூட். நானும் ஒரு செலிப்ரிட்டி, நானும் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். எல்லாரும் அங்கே எப்படி இருக்காங்களோ அப்படி தான் எல்லாரு கூடயும் உட்காந்துருப்பாரு, எல்லாரு கூடயும் ஜாலியாக பேசுவார், எல்லாரு கூடயும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பார். ஒரு பாட்டி, அங்கே இருக்கிற பாட்டிங்கள்லேருந்து ஃப்ரெண்ட்ஸுங்கள்லேருந்து எல்லாருமே வந்து அவர்கிட்ட ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க எல்லாருமே. அதனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் சபரியை.
ஏன்னா bigboss ரிவ்யூ பண்ணியிருக்காரு, ரோஸ்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு அந்த ஒரு கேமை பற்றி நல்லா தெரியுமா? அப்படி அந்த கேமை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ரொம்ப டவுனாக விளையாடுறாரு அப்படிங்கும்போது தான் எங்களுக்கெல்லாம் ஷாக்காக இருக்குது. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது அவர் தான் பயங்கரமாக விளையாடுவார், இந்த ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணி வச்சுருப்பாரு அப்படின்னலாம் நினச்சோம். ஆனால் எப்படி இருக்க போகுது அவரோட கேம் வரக்கூடிய வாரத்தில்?
நானும் அதே ஒரு எதிர்பார்ப்பில் தான் ப்ரோ இருக்கேன். அவர் கேம் வேற லெவலில் கொண்டு வரணும். ஏன்னா அவரை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அவருக்காக இல்லையோ அவங்களுக்காக அவர் விளையாடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் கொஞ்சம் இந்த பாசத்தில் வீக்கு, சரிங்களா? ஒரு சில இப்போ ரம்யா,
ஆமாம், அது கூட நிறைய பேர் இவர் என்ன போய் ரம்யா ஜோ வந்து ஒரு தங்கச்சின்னு சொல்லி ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணி ஒரு பாச மலையை பொழிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ. அப்படிலாம் பார்த்தா அங்கே லவ் கண்டென்ட்டே நிறைய போகுது ப்ரோ. பட் அதை பற்றி யாருமே பேச மாட்றாங்கல்ல. தங்கச்சிங்கிறது வந்து அவருக்கு உண்மையிலேயே கூட இருக்கிறவங்கள ரொம்ப சேஃபாக ரொம்ப ட்ரஸ்டடாக ஒரு தங்கச்சியாக அவர் பார்ப்பார். நான் நிறைய இடத்துல அவரை பார்த்துருக்கேன். எங்கள் செட்லேயே இப்போது நம்ம நம்ம ஒரு ஒரு நாலு பசங்க போகிறோம், ஒரு பொண்ணு நம்ம கூட தைரியமாக வரானா அது நம்ம மேலே உள்ள ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்ட்டை அவருக்கு அவர் அவர் மேலே எல்லாருமே வைப்பாங்க. அது அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் அவர் அந்த பொண்ணும் அவர்கிட்ட ரொம்ப கரெக்டாக பழகுறா. அந்த அண்ணன் தங்கச்சிங்கிற ஒரு விஷயமே அழகாக கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயம் அதுதான். அவரை ஒரு அவரை இந்த விஷயத்தில் நம் நம்பி ஒரு விஷயம் பண்ணலாம்னா கண்டிப்பாக நம்பி பண்ணலாம். அது அவர்கிட்ட இருக்கு.
கதை சொல்லும் டாஸ்கில் கூட வந்து அந்த ஜல்லிக்கட்டு அப்போ பேசியிருப்பார். ஒரு பொண்ணு இருக்கப்போ அந்த பொண்ணு தைரியமாக இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணது நான் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அது கேட்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அந்த விஷயம் சொல்ல முடியுமா? லைக் அப்போ இருந்தீங்களா இல்லை அந்த கதை முடியும்?
இல்லை அப்போ இல்லை, பட் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவர் சொல்கிறாருங்கிறத விட ஒரு சில விஷயத்தை பார்க்குறப்பே நமக்கு தெரியும். அப்போ அவர் பண்ணாரு, அது நமக்கு தெரிய தெரியுதோ தெரியலையோ அது எனக்கு தெரியாது. பட் ஏன் கூட இருக்கிறப்ப அது பண்ணுறப்ப பட் அதையும் இதையும் ஒரே ஈக்குவலாக தானே நம்ம பார்க்க முடியும். அன்னைக்கு அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்காக அவர் உட்காந்துருக்காருங்கிறப்ப இன்றைக்கும் ஒரு பொண்ணுக்காக உட்கார்றாருங்கிறப்ப அது ரெண்டுமே ஈவனாக தானே ப்ரோ இருக்கும். அது அது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கோ அது நமக்கு தேவையில்ல ப்ரோ. நமக்கு அவர் என்ன பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியும், அவ்வளோதான். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது போதும்.
இன்னொரு விஷயம், bigg boss வீட்டுக்குள்ளே அவர் எப்படி இருக்கார்? ஏன்னா அது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கும். அவர் இயல்பாக தான் இருக்காரா இல்லை அந்த வீட்டுக்காக நடிக்கிறாரா அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது. சம்டைம்ஸ் கோவப்பட்டு பயங்கர ஆக்ரோஷமாலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே sabari கூல் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒருவேளை இந்த கேமராலாம் இருக்குது, கான்சியஸாக வந்து இப்படி கூலாக கூலாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு நல்லவ மாதிரி வேஷம் போட ஆரம்பிச்சிட்றாரா? எப்படி அது?
sabari பேசினாலோ இல்லை sabari பழகுனாலோ அவன் நடிக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே sabari sabari தான். ஏன்னா சபரிக்கு நடிக்க வராது, சரிங்களா? ஏன்னா நான் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் sabari கூட. sabari வந்து ஒரு விஷயம் கோவப்பட்டு ஒரு விஷயம் ஸ்டாப் பண்ணுறான்னா அந்த இடத்துல கோவப்படுறவங்களையும் அவன் ஸ்டாப் பண்ணுவான், அவனும் அதை அமைதியாக்கிக்குவான். ஏன்னா sabari வந்து டக்குன்னு இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வருதுன்னா, இப்போ உள்ள ஒருத்தவங்க வராங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டையை அதிகப்படுத்தக்கூடாது, அதை ஸ்டாப் பண்ணணும். அதை தான் sabari பண்ணுவார் எப்போதுமே. ஒரு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அவருமே ரொம்ப ரொம்ப பொறுமையாக, ஆக்சுவலாக அவருக்கு கோபம் வந்தாலுமே அதை அழகாக அவரே கண்ட்ரோல் பண்ணிப்பார். அது வந்து உள்ள மட்டும் கிடையாது, நார்மலாகவே அவர் வெளியிலேயே அதான் பண்ணுவார். அது அது வந்து அது அவரோட இயல்பு. அதை வந்து எல்லாருமே நடிக்கிறாரு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதான் வாய்ப்பே இல்லை, sabari இப்படி தான்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி காலையிலேருந்து கூட பார்த்துட்ருக்கேன். அவருக்கு வந்து கண்டென்ட் ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லி ஒரு டேக் ஒன்று கொடுத்து ஒரு நெகட்டிவாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் வந்து இப்போது அந்த ஹோட்டல் டாஸ்கில் கூட வந்து அவரை வந்து நீங்கள் பேசவே கூடாது, ஒரு ஸ்டாச்சுவாக இருங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஸ்டாச்சு ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு பேசுறதுக்கான பவரை கொடுத்தா கண்டென்ட் வராமல் உள்ளே போய் இவர் ஏதாவது கெடுத்து விட்டுருவாரு, அதனால தான் இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க.
ப்ரோ அப்படி பேசுகிறவங்களாம் பார்த்தா நிறைய பேர் உள்ளே இருக்காங்க ப்ரோ. காது கொடுத்து கேட்க முடியல. நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் எப்படி சொல்கிறது, சீரியஸ்லி கேட்க முடியல. அந்த டாஸ்க் அவங்களுக்கு கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஒரு வாரத்துக்கு அவங்க பேசாமல் இருந்தாங்கன்னா கேம் கூட கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வருது.
இன்னொன்று இந்த அன்பு கேங் அப்படின்னு சொல்லி ஒரு கேங்கு, இது முன்னாடி சீசன்லேயே பார்த்துருக்கோம். இப்போ இந்த சீசன்லேயே வந்து அந்த ஒரு பேரை வச்சுருக்காங்க. எஃப்ஜே, கனி, sabari மூணு பேருக்கும் சேர்ந்து. ஏன் இந்த ஒரு குரூப்புக்குள்ளேயே அவர் இருக்கார்?
அப்படி இல்லை, ஆக்சுவலாக அது எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீல் ஆகுது. நானுமே பார்த்துட்டு தான் இருக்கேன். அது எல்லாருமே சொல்கிறாங்க குரூப்பிசம்ட்டு. என்னை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேம் தான் ப்ளே பண்ணுறாங்க. பட் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்றா இருக்கிறப்போ அது குரூப்பிசம்ங்கிற மாதிரி ஆகுது. கனி அக்கா அவங்களோட கேமை சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க, எஃப்ஜேவும் அவரோட கேமை ப்ளே பண்ணுறாரு, சபரியும் அவரோட கேம் ப்ளே பண்ணுறாங்க. பட் வெளியிலேருந்து நம்ம பார்க்குறதுக்கு அது குரூப்பிசம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஃபீல் ஆகுது, அவ்வளோதான். அது நம்ம பார்க்குற விதத்தில் இருக்குது. அப்படி பார்த்தா நம்ம பார்வதியும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் குரூப்பிசம் தான். அவங்க ரெண்டு பேரும் குரூப்பிசம் தானே. அப்போ கமருதீனும் பார்வதியும் இருந்தாங்க, அப்போ அது குரூப்பிசமா இல்லையா?
ம்
எல் அப்படி பார்த்தா எல்லாருமே குரூப்பிசம் தான். அவங்கவுங்க அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாங்க. அதை தாண்டி அந்த டயத்தில் இவங்க எல்லாம் தேவைப்படுறப்ப அவங்க எல்லாருமே ஈவனாக பேசி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு sabari வந்து உள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருக்கார் அப்படின்னு சொல்லி எல்லா கண்டஸ்டண்ட்டும் அவரை ஒதுக்குறாங்களோ, அவர் கொஞ்சம் ஒதுக்கியே வைப்போம், அவரை கேம் விளையாட விடாமல் கொஞ்சம் ஒதுக்கியே வைப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறாங்களோ?
அது எனக்கு தெரியல. sabari ஸ்ட்ராங் அப்படிங்கிறது வந்து அவர் ஸ்ட்ராங் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கு. அவர் டவுன் ஆக மாட்டார் எங்கேயுமே. யாராவது கூட இருக்கிறவங்க கூட டவுன் ஆனாலும் டவுன் ஆகக்கூடாதுன்னு அவர் பூஸ்ட் பண்ணி தூக்கி வரவர் தான் sabari. ஏன்னா sabari ப்ரோவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த ஒரு விஷயத்தில் அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கு. பட் எனக்கு இது தெரியல உள்ளே எப்படி போகுதுன்ட்டு. அது மக்கள் சொல்கிறதுல தான் இருக்குது எல்லாமே.
ஸோ பிக் பாஸை தாண்டி sabari அப்படிங்கிறது வந்து நிறையா நீ என்ஜிஓ ஆக்டிவிட்டீஸ், இந்த ஃப்ளட் டைம்ல எல்லாம் நிறையா உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த டைம்லாம் கூட இருந்து இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த ஒரு ஃப்ளட் டைம் அதுலலாம் என்ன மாதிரி உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு?
இல்லை எனக்கு தெரியும். ஆக்சுவலாக sabari வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
ப்ரோ ஓப்பனாக சொல்லணும்னா அவருக்கு மாதம் சம்பளம் எவ்வளோ வருதுன்னு கூட அவருக்கு தெரியாது. சம்பளம் வர்ற சம்பளத்தை அது யார் யாருக்கு கொடுக்குறான்னு கூட தெரியாது. கடைசியில் பாக்கெட் அவரோட பாக்கெட்டில் எவ்வளோ இருக்கும், அக்கௌண்ட்டில் பார்த்தா ஒரு முந்நூறுரூவா அப்படி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சபரியோட அக்கௌண்ட்டில் இவ்வளோ தான், ஏய் ஆசை இல்லடா நீ வேற அப்படிம்பாரு. ஏ சம்பளம் வாங்கி ஒரு ஒரு வாரம் கூட ஆகாது. அதை யார் யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை பிரித்து அவர் அழகாக பிளான் பண்ணி வச்சுருப்பார். இந்த மாதம் இவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இந்த மாதம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கும். இதுதான் sabari.
இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி நிறைய டெட் பாடிஸ், அனாதை பணங்களை நான் வந்து கொண்டு போய் புதைச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த விஷயம் பண்ணுறதுக்கு யாருமே பெரிய மனசு வராது, அது அவர் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
அதெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பயம் ப்ரோ. எனக்கு அந்த ஒரு விஷயத்துலலாம் நான் ரொம்ப பயப்படுவேன். பட் அது நான் அதை கேட்குறப்பெல்லாம் எனக்கு அவர் சொல்கிறப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், எப்படி அந்த மனுஷன் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் நிறைய பண்ணியிருக்காரு ப்ரோ, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லவா? சப்போஸ் எல்லாருமே வெளியில் சொல்கிறாங்க sabari தான் டைட்டில் வின்னர், திவாகர் சாரே சொல்கிறாரு sabari வந்து டைட்டில் அடிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணுறாருன்ட்டு.
ஓகே.
அந்த டைட்டில் சப்போஸ் sabari அடித்தாலும் சபரிக்காக கிடையாது, sabari சுற்றி இருக்கிற நல்ல உள்ளங்களுக்காக மட்டும்தான் அந்த டைட்டிலை தவிர சபரிக்காக இருக்காது.
ஓ வா. இன்னொரு விஷயம், இந்த bigg Boss வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஆண் பாவத்து ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்காரு உள்ள, அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள்.
உங்களுக்கும் தெரிஞ்சிச்சு அது.
தெரிஞ்சிருச்சு.
ஆண் பாவம் டீம் உள்ளே போச்சு. சரி சபரியும் வெளில அழைச்சிட்டு வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு bigg Boss டீம்கிட்ட பேசியிருப்பாங்களாட்டுக்கு. bigg Boss டீமும் ஓகே சொல்லிட்டாங்க. அதனால உள்ளே போனவங்க அப்படியே sabari அழைச்சிட்டு வந்துட்டாங்க ப்ரோ. ஏங்க ப்ரோ நீங்கள் வேறு, அவர் ஆல்ரெடி பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஷோ பண்ணிட்டு போனார்.
Okay, so thank you brother, thank you so much.
அதுதான்.
நிறைய விஷயங்கள் sabari பிரதரை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். மேபி இனி வரக்கூடிய வாரத்தில் அவரோட கேம் இன்னும் நல்லா விளையாண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஒரு ஃபினாலி டாப் ஃபைவ்க்கு போவாருன்னு நினைக்கிறேன். So thank you bro, thank you so
Thank you thank you so much. ரொம்ப நன்றி ப்ரோ. பட் சபரியை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வெளில தெரியாது. பட் ஒரு ஷோக்குள்ளே போனதுனால sabari இப்படி தான், sabari இப்படி தான் அப்படிலாம் பேசுகிறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி சபரியோட நல்ல விஷயங்கள், அவர் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறாருங்கிறத இந்த ஷோ மூலியமாக வெளில கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you thank you bro.